கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாட்டும். இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்தம் சங்கீதங்களின் புஸ்தகம் 4:7-8. அதில் வந்து ஒரு வசனம் மட்டும், ஒரு வார்த்தை மட்டும்தான் எடுக்கிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 7-8 வாசிக்க கேட்போம்.
அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாட்டும். அவளுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருந்த காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிகமான சந்தோஷத்தை கர்த்தர் எங்களுக்கு தந்தீங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. நான் சமாதானத்தோடு கூட படுத்து நித்திரை செய்வேன் அப்படின்னு சொல்லி அழகா சொல்லியிருக்கு. நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணி அதிக சந்தோஷத்தை தருகிறார். அதிக சந்தோஷமான மாதம், சந்தோஷமான மாதம், இல்ல அதிக சந்தோஷம். அல்லேலூயா. ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதம். அல்லேலூயா. ஆமாம், இந்த மாதம் கவலை, கஷ்டம், கண்ணீர், வேதனை, துக்கம் ஒன்றும் இருக்கா, எப்பவும் சந்தோஷம்தான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. மாதம் கர்த்தர் நம்மளை சந்தோஷமா இருக்கும். எந்த இடத்துல எப்படியெல்லாம் நம்மளை சந்தோஷமா ஆக்குவாங்க, எதெல்லாம் நமக்கு சந்தோஷமா இருக்கும். உலகத்தாங்க பல பல விதத்தில் சந்தோஷப்படுறாங்க. நோவாவின் காலத்தில் புசித்து குடித்து ஜலப்பிரளயம் வந்து வாரிக்கொள்ளும் வரைக்கும் ஜனங்கள் எப்படி இருந்தாங்களா, பெண் கொண்டும் கொடுத்தும் அப்படி இருந்திருக்கிறாங்க. நம்முடைய வேதம் நமக்கு சில சந்தோஷங்களை சொல்லுகிறது. சரியா? முதல் சந்தோஷம் உபாகமம் 12ஆம் அதிகாரம் 5-7 வாசித்துட்டு, அதே 12,000 11, 12 வாசித்தா தேவனுடைய ஆலயமாகி தெய்வ சமூகத்தின் அனுபவத்திலே உண்டாகும் ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் நமக்கு அதிகமாய் தருவாங்க. வாசிங்க,
உங்கள் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய நாமம் விளங்கும்படி உங்கள் சகல கோத்திரங்களிலும் தெரிந்து கொள்ளும் ஸ்தானமாகிய அவருடைய வாசஸ்தலத்தை நாடி அங்கே போய்
7வது வசனம் வாசிங்க.
அங்கே உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியிலே புசித்து நீங்கள் களிப்பு செய்ததும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்ததுமான யாவுக்காகவும் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சந்தோஷப்படுவீர்களாக.
ஆமாம், 12ஆம் அதிகாரம் 11, 12 வாசிக்கும் போது
உங்கள் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொள்ளும் ஒரு இடம் உண்டாயிருக்கும். அங்கே நீங்கள் நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் உங்கள் சர்வாங்க
போதும். 12வது வசனத்தை வாசிங்க.
தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் நீங்களும் உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் உங்கள் வேலைக்காரரும் உங்கள் வேலைக்காரிகளும் உங்களோடு பங்கும் சுதந்திரமும் இல்லாமல் உங்கள் வாசல்களில் இருக்கிற லேவியரும் சந்தோஷப்படுவீர்களாக.
ஆமாம், அப்போ சந்தோஷம், அதிகமான சந்தோஷம் அப்படிங்கும்போது முதல்ல எங்கே எப்படி கிடைக்கும்னா தெய்வ சமூகத்தின் அனுபவத்தில். இதை தான் வேதத்தில் வாசிக்கும் போது நம்முடைய சமூகத்திலே பரிபூர்ண ஆனந்தம் இருக்கிறது. முதல்ல நமக்கு அதிக சந்தோஷமான இடம் எப்படி இருக்கும்னா, அதிக சந்தோஷம் எப்படி கர்த்தர் தருவாங்கன்னா தெய்வ சமூகத்தின் அனுபவத்தில். சங்கீதம் 40:16, சங்கீதம் 70:4 வாசிக்கும் போது வாசிங்க. சங்கீதம் 40:16 வாசிங்க.
இதை கேட்கிற அனைவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக.
பார்த்தீங்களா? உம்மை தேடுகிற யாவரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். சங்கீதம் 70:4 இதே அடிப்படையில் உள்ள வார்த்தை இருக்கும். வாசிங்க.
உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக.
பார்த்தீங்களா? மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களா? அப்போ சந்தோஷம், கர்த்தர் சொல்ல அதிக சந்தோஷம் அப்படின்னா என்ன சந்தோஷம்னா, தேவனுடைய ஆலயத்தின் அனுபவத்தில் நானோ தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்ட பச்சையான ஒலிவ மரமாக இருக்கிறேன் அப்படின்னா ஆலயத்தின் அனுபவத்தில் ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷத்தில் என்ன இருக்கும்னா நல்ல சாட்சி இருக்கும். அல்லேலூயா. இப்பெல்லாம் சபைகளில் சாட்சி போய் அறிக்கையும் சாட்சி போய் விண்ணப்பமும் ஆயிற்று. சாட்சி நன்மை நான் அளிக்கும் நன்மையினால் என் ஜனங்கள் திருப்தி ஆவார்கள். சாட்சிக்குரிய சமயம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த வாரத்தில் கர்த்தரே ஆனாலும் இப்போ முழுமையா சுகமால ஆண்டவருடைய கிருபையினால இன்னைக்கு வர முடியாம இருந்து ஆனாலும் வந்துட்டு ஒரு நாட்கள்ல என்ன நல்ல சுகத்தை தரணும். என் குடும்பத்தை என் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் ஜெபிக்கும்படி கேட்டு என் சாட்சியை முடிக்கிறேன். சாட்சி அப்படி ஆயிட்டு, எப்படி ஆயிட்டு, இப்படி ஆரம்பிச்சு அப்படி ஆயிட்டு. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். ஆமாம், வேதத்தில் வாசி பார்த்தீங்கன்னா ஏசாயாவுடைய புஸ்தகத்தில் ஒரு நல்ல வார்த்தை இருக்கு. பார்த்துருக்கீங்களான்னு தெரில. ஏசாயாவுடைய புஸ்தகத்தில் ஆரம்ப இதில் வரும் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வாசித்தீங்கன்னா நல்லா தெரியும். வாசியா
திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து, நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார். நாம்
போதும். ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது எனக்கு எப்படி இருந்துச்சு? மகிழ்ச்சியா இருந்தது. தெய்வ சமூகத்தின் சந்தோஷம், அது ஒரு பெரிய சந்தோஷம். சரியா? ரெண்டாவது சந்தோஷம் என்ன சந்தோஷம்? அதிக சந்தோஷமா கர்த்தர் நமக்கு தர்ற சந்தோஷம். 1 சாமுவேல் 2:1 வாசித்தான். 1 சாமுவேல் 2:1, 2 நாளாகமம் 30ஆம் அதிகாரம் 20-26 வாசிங்க.
அப்பொழுது அன்னாள் ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களிகூருகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய இரட்சிப்பினாலே சந்தோஷப்படுகிறேன்.
ஆமா, ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கிறதுனால் உண்டாகிற சந்தோஷம். ரொம்ப காலமா நீ ஜெபிச்ச ஜெபத்துக்கெல்லாம் கூட அந்த மே மாசத்துல என்ன கிடைக்கும்? பதில் கிடைக்கும். நாள் சொல்றான், கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்பினால், ரட்சிப்பின் சந்தோஷத்தினால் அப்படிங்கிறார். அப்போ ஜெபத்துக்கு பதில் கிடைக்கிற ஒரு சந்தோஷம். என் ஜெபத்தை தள்ளாமலும், சங்கீதக்காரன் சொல்றார், என் ஜெபத்தை தள்ளாமலும் அப்படின்னு சொல்றார். 2 நாளாகமத்திலே 30ஆம் அதிகாரம் 20 வாசிட்டு 26 வாசித்தான். 2 நாளாக 30ஆம் அதிகாரம் 20 வாசிட்டு 26 வாசித்தா. வாசிங்க.
கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டு
கர்த்தர் எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு 26 வாசியா
அப்படியே எருசலேமில் மகா சந்தோஷம் உண்டாயிருந்தது.
எப்படி உண்டாச்சா? சந்தோஷம். அப்போ ஜெபம் கேட்கப்படும். நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபித்துட்டு இருந்த ஜெபம், நீங்க எதுக்காக ஜெபித்திருந்தாலும் தேவனுக்கு உகந்த விண்ணப்பமா இருந்தா அந்த ஜெபத்துக்கு பதில் இந்த மாதம் கிடைக்கும். அல்லேலூயா. அது ஒரு சந்தோஷம் தானே. கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டு என் தேவையை விசாரித்து தந்தார். கர்த்தர் எனக்கு நன்மையை தந்தார். கர்த்தர் எனக்கு ஆசீர்வாதத்தை தந்தார். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். அல்லேலூயா. நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். நான் கர்த்தருக்காய் பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். இப்ப இந்த மாதம் ரெண்டாவது பெரிய சந்தோஷம் இருக்கும். எந்த சந்தோஷம்? ஜெபத்துக்கு பதில் கிடைத்த ஒரு சந்தோஷம். எதுக்கு ஜெபம் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எதை எதிர்பார்த்து ஜெபம் பண்ணாலும் எல்லா ஜெபத்துக்கும் இந்த மாதம் பதில் கிடைக்கும். அல்லேலூயா. ஆமா, கர்த்தரை நோக்கி நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை இதுவரைக்கும் சரியா ஜெபம் பண்ணலாம், இனி நல்லா ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. ஆமா, நம்ம பரிசுத்தவான்கள் சொல்லுவாங்க, கொடுக்கறதே குறைவா கொடுத்தாலும் கேட்கறது ஆண்டவர்கிட்ட நிறைய கேளுங்க. அல்லேலூயா. ஆமா, நிறைய கேளுங்க, என்ன வேணாலும் கேளுங்க. அல்லேலூயா. ஆமா, கேளாததே தருகிற தெய்வம் கேட்கறத தராம இருப்பாரா? பொல்லாதவர்களாகி நீங்க அப்படிதானே? அப்பத்தை கேட்டா கல்லை கொடுப்பீங்களா? அப்படிதானா? மீனை கொடுத்தா பாம்பை கொடுப்பீங்களா? முட்டையை கேட்டா தேளை கொடுப்பீர்களா? அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ ஜெபத்துக்கு பதில் கிடைத்து ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும். நெடுநாள் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல். ஆமா, நிச்சயம் முடிவுண்டு, நம்பிக்கை வீண் போகாது. அப்போ கர்த்தருக்காய் பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதல். நீங்க எதுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் தந்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். அல்லேலூயா. ஆமா, ஒருவேளை வியாதியிலிருந்து சுகத்துக்காக ஜெபிப்பீங்க, பணம், பொருள் தேவை, என்ன ஆத்துமா என்ன கேட்டுட்டு இருந்தாலும் மொத்தமா உங்களை ஜெபத்துக்கு பதில் கிடைத்து சந்தோஷப்படுவீங்க. மூன்றாவது, ரோமர் 14ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசித்துட்டு, ரோமர் 14ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசித்துட்டு சங்கீதம் 46:4 வாசிங்க.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாய்.
பாத்தீங்களா? அப்ப மூன்றாவது சந்தோஷம் பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷம், அபிஷேகத்தினால் உண்டாகிற சந்தோஷம். அல்லேலூயா. புசிப்பும் குடிப்பும் அல்ல, நீதி சமாதானம், போஜனத்துக்கு வயிறும் வயிற்றுக்கு போஜனமும் ஏற்கும். ரெண்டும் ஒரு நாள் என்ன செய்திருமா? அழிஞ்சிரும்.
ரெண்டும் ஒரு நாள் இதாகாது, செட் ஆகாது. அழிஞ்சிரோன்னு சொன்னோன்னா செட் ஆகாது. ஒரு குறிக்கப்பட்ட நாள் வரைக்கும் கண்டது கடியது எல்லாம் சாப்பிடலாம். ஒரு குறிக்கப்பட்ட நாளுக்கு பிற்பாடு அது உங்களை பார்த்து முறைக்கும், நீங்கள் அதை பார்த்து முறைப்பீங்க. போஜனத்துக்கு வயிறும் வயிற்றுக்கு போஜனமும் ஏற்கும். ரெண்டே என்ன செய்வாராம் தேவன்? ஆமாம், ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று எதிரியாக மாறிடுவாங்க. எனக்கெல்லாம் தெரிஞ்சு ஒரு காலத்தில் நான்லாம் பழக்கொலை, எங்கள் அம்மா கடை வச்சுருக்காங்க, வெத்தலைப்பாக்கு கடை, ரட்சிக்கப்பட்டதுக்கு முன்னால். அப்போ அந்த பழக்கொலையெல்லாம் கிடக்கும். மட்டிப்பழம்லாம் அன்னைக்குள்ள மட்டிப்பழம் ஒரு கடையில் கட்டினா என்ன ஒரு குறிக்கப்பட்ட தூரத்துக்கு வாசனை அடிக்கும். காலையில் கடை திறக்கும் போது அதை அந்த இந்த பலகை வச்சு தான், நம்ம ஆசிரிப்பு கூடாரம் பலகை மாதிரி தான் வச்சு கடையை அடைச்சிருப்பாங்க. கடையை திறந்து அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போ உள்ள மட்டிப்பழம் மோரக்கிட்ட கொண்டு போனால் வாடை அடிக்கும். அப்போ அந்த மட்டிப்பழம் இப்படி வளைஞ்சிருக்கும். குழந்தைகளுக்கு கொடுத்தா குழந்தைகளுக்கு இதாக சளி கூட வராது. இப்போ உள்ள மட்டிப்பழத்தை கொடுத்தா 2 நாள் கொடுத்துட்டு 3வது நாள் மற்ற இது வச்சு வால் வச்சு பிடிக்கணும் மட்டி தின்னு. இப்போ உள்ள பழம் நான்லாம் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். கீழே உள்ளது வியாபாரத்துக்கு மேலே இருந்து நான் வருவேன். சின்ன பழத்துல இருந்து குட்டி பழமா குட்டி பழமா குட்டி பழமான்னு சொல்லி அப்படியே மேலே இருந்து வருவேன். அப்படியே வருவேன். ஆரம்பித்தேன் அப்படின்னு ஸ்கூலுக்கு போய் போவதுக்கு முந்தி போயிட்டு வந்த பிற்பாடு அது லீவு நாட்கள்லாம் அப்படியே நின்று பழம் அப்படியே மேலேருந்தே வித்து தான் ஆகணும்னு இல்லை, அப்படியே இறங்கி வந்துக்கிட்டே இருக்கும். கீழே இருந்து ஏறுறதோட மேலேருந்து இறங்கும். அப்படி இது செய்திருக்கும். இப்போ பழம்னு சொன்னோடனே அப்படி பதுங்குறேன். வயிற்றுக்கு போஜனமும் போஜனத்துக்கு வயிறும் ஏருக்கு. முன்னால் ஒரு காலம் அல்வா, தேன் குழல், பேர்த்தம்பழம், இப்போ அவ்வளோதான், அவ்வளோதான் போதும். அல்லேலூயா. ஆமாம். இப்போ இதை எதுக்கு சொல்லுவோம்? நம்முடைய ஜீவியத்தில் பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷத்தை கர்த்தர் தருவேங்கிறார். நல்ல அபிஷேகத்தின் நிறைவு. பரிசுத்தாவி இல்லாமல் பரலோகத்துக்கு என்ன செய்ய முடியாது? போக முடியாது. ஆவினாலும் ஜலத்தினாலும் பிறவாவிட்டால் பரலோகத்துக்குள்ளே மனம் திரும்பாவிட்டால் நீங்கள் என்ன செய்ய முடியாது? பரலோகத்தை பார்க்க முடியாது. அல்லேலூயா. ஆமாம், காரில் ஏறி கொடைக்கானலுக்கு போனால் தான் கொடைக்கானலை பார்க்க முடியும். அங்கே டிராஃபிக்கில் நின்று போய் எடுத்து கடைசியில் சேரும்போது ஏண்டா வந்தோன்னு ஆயிரும். ஆமாம், அங்கே போய் எங்கனையா ஒரு பார்க்கில் உட்காந்து அரை மணி நேரம் ஆனோடனே மறுபடியும் வண்டி ஆன் அடித்து திருப்பி புறப்பட வேண்டியதுதான். தின்னவும் முடியாது, பிறக்கவும் முடியாது, போகவும் முடியாத நிலவரத்தில் ஆயிரும்.
பிரவேசிக்கணுமானா என்ன செய்யணும்? ஆவினாலும் ஜலத்தினாலும் பிறக்கணும். ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகம் பெற்றிருக்கணும். இப்போ பரிசுத்தாவின் தெய்வ பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு அபிஷேகத்தின் நிறைவு எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஆவியானுடைய நிறைவு. சிலருக்கு பரிசுத்தாவின் அபிஷேகம் வெறும் அந்நிய பாச அடையாளத்தில் தான் இருக்கும். அந்நிய பாச வெறும் கலக்கு புலக்கு டக்கு பொறுக்கு டக்கு பொறுக்கு டக்கு புக்காட்டு அப்படியே தான் இருக்கும். அந்த இதில் சொன்னே மாதிரி 1 கொரிந்தியரில் சொன்னே மாதிரி 13ஆம் அதிகாரத்தில் இந்த கைத்தாளம் போல வெங்கலத்தில் உள்ள ஓசை போல கஞ்சா பர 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 கர பர இப்படியே தான் இருக்கும். பர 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 பரன்னு இந்த சத்தம் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி ஒன்று என்ன செய்யாது, செயல் ஒன்று என்ன செய்யாது, இருக்காது. பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷம், பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷம். நல்ல அபிஷேகத்தின் நிறைவில் இருக்கிறவங்களுக்கு வியாதி வரும்போது ஒரு சந்தோஷம். இப்ப பரிசுத்த ஆவியான ஒரு உயிர்ப்பிப்பார். அல்லேலூயா. ஆமா, சோதனை போராட்டம் வரும்போது சத்துரு வெள்ளம் போல வருவான். ஆவியானவர் என்ன செய்வாரா? கொடியேற்றுவார். அல்லேலூயா. வெறும் அந்நிய பாஷையில் இருக்கிற சத்துரு வெள்ளம் போல வரும்போது அந்த வெள்ளத்தோடு கூட அவங்க கூட தோள் போட்டு போயிடுவாங்க. வா, ரெண்டு பேருமா சேர்ந்து போவோம். தனியா போனா தானே நீ நான் விரோதியா இருப்போம். இப்போ ரெண்டு பேரும் தோல்ல கை போட்டு போவோம். அவன் கேட்பான் திருப்பி எங்க போறதுக்கு நீ? நானே ஒன்றை நம்பி தான் வாரேன், உன் கூட தான் வாரேன், போவோம் ரெண்டு பேரும். அவன் அந்த இனி இவனை கூட்டு போய் புரோஜனம் இல்லை, நீ தண்ணிக்குள்ளே கிட்ட நான் கரையாறி போயிடுறேன்னு போயிடுவான். ரைட். 3. அப்போ பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷம். 4. 1 நாளாகமம் 29 9 17 வாசித்தா. 1 நாளாகமம் 29 9 17 வாசித்தா. வாசிங்க, வசனம் இருக்கா?
மனப்பூர்வமாய் கொடுத்ததற்காக ஜனங்கள் சந்தோஷப்பட்டார்கள்.
பாத்தீங்களா? கொடுக்கறதுல உள்ள ஒரு சந்தோஷம். அல்லேலூயா. அது ஒரு பெரிய சந்தோஷம் தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? கொடுக்கறதுல ஒரு சந்தோஷம் இருக்கு. சிலர் சொல்லுவாங்க தமிழ்ல, எச்சிக்கை கொண்டு காக்கா வரட்ட மாட்டாங்க. சிலர் அழுவி நாசாய் தூர போட்டாலும் ஒரு ஆளுக்கு கொடுக்க மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? கொடுக்கறதுல ஒரு சந்தோஷம் இருக்கு. அது உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். கொடுக்கறதுல ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கு. அல்லேலூயா. ஆமா, ஆண்டவரா ஏசப்பா ஜீவனை கொடுக்கறதுல ஒரு சந்தோஷப்பட்டார். தமக்கு முன்பாக இருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு, அப்படித்தானே பைபிள்ல சொல்லியிருக்கு. தமக்கு முன்பாக வைக்கப்பட்ட சந்தோஷத்தின் பொருட்டு சிலுவையை சகித்தார், ஜீவனை கொடுத்தார். அல்லேலூயா. கொடுக்கறதுல ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கு. சிலர் பாருங்க, சில வீடுகளில் அது தாய்மார் வந்து பிள்ளைகளுக்கு வந்து நல்லா சாப்பாடு கொடுப்பாங்க, சந்தோஷமா இருக்கும். சில பிள்ளைகள் சின்ன வயசுல 4 இட்லியெல்லாம் தின்றோம், அது நல்ல சந்தோஷமா இருக்கும். யாரும் கேட்பாங்க, என்ன பிள்ளை என்ன வயிறு இதாக இருக்கு? ஐயே, அவன் அரை இட்லி ஒரு இட்லி தான் தின்னவே மாட்டான். பானை வயிறான வளர்த்துட்டு இருப்பாங்க. 5 வயசு 6 வயசுல அரை கிலோ இறைச்சியும் ஒரு பிளேட்டு சோத்தையும் தின்றுவான்.
ஆமாம், 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா அதை கலக்கி இதை கலக்கி கொடுத்து பிள்ளை வயித்தாளி மாதிரி காப்புன்னு வந்து நிற்கும். ஏன் என்ன எப்படியா என்ன அந்த தண்ணியை என்னையே கொடுக்குறோம், ஏதோ அந்த உடல் வாக்கு அவங்க அப்பா உடல் வாக்குன்னு நினைக்கிற, அதனால வளர்ந்துட்டு இருக்கிறான். புரியுதா அவங்களுக்கு? கொடுக்கறதுல ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கு, அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். பழைய காலங்களில் மனைவிமார்கள் வந்து புருஷன்மார்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்டாங்க. அதனால புருஷன்மார்களுக்கு அட்டாக் வரல, சுகர் வரல, வியாதி வரல. இப்போ இவங்க சாப்பிட்டது போக மீதி அவங்க சாப்பிட்றதுனால அவ்வளோ வியாதி. வீட்டில் இருக்க மீதி அவ்வளோ தின்னது யாருன்னா ஆம்பளைகள். பண்டைய காலம் அப்படி கிடையாது. இப்போ வந்து ஃபுல்லாக இவங்க சகோதரிமார் எல்லாம் என்ன செய்கிறாங்க? ஆமாம், பொதுவாக வேஸ்ட் மாதிரிப்பட்டது தான் இவங்களுக்கு என்ன செய்யுது, கிடைக்கிது. நிறைய குடும்பங்கள் அப்படி தான் இருக்குது. காலையில் ஆனாலும் சரி, ராத்திரி ஆனாலும் சரி, மேக்சிமம் ராத்திரி மீதி இருக்கிறது அங்கே கிடக்கடைய முட்டாயிட்டா அதுகளெல்லாம் தின்னுட்டு ஒரு வயசு வரைக்கும் தின்றாங்க. அதுக்கு பிற்பாடு வேஸ்ட் மாதிரியே இதாயிரும். கொடுக்கறது ஒரு பெரிய சந்தோஷம். அல்லேலூயா. ஆமாம், அது ஏழைகளுக்கு, இல்லாதவங்களுக்கு, குடும்பத்தில் வர்றவங்களுக்கு, அந்நியரை உபசரிக்கிறது. அந்த 17வது வசனத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா மனப்பூர்வமாய் கொடுத்ததுனால் வாசிங்க.
என் தேவனே, நீர் இருதயத்தை சோதித்து உத்தம குணத்தில் பிரியமாயிருக்கிறீர் என்பதை அறிவேன். இவையெல்லாம் நான் உத்தம இருதயத்தோடே மனப்பூர்வமாய் கொடுத்தேன்.
ஆமா, தாவீது சொல்றார், எல்லாம் ஆலயத்துக்கு மனப்பூர்வமாக கொடுத்தது ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்போ நம்மெல்லாம் பிரசங்கத்தில் நம்ம சபை காணிக்கைக்காக பேசுறதே கிடையாது. ஆமாம், சோழியே வேண்டாம். அல்லேலூயா. ஆமாம், இப்படி வரும்போது ஏழைகளுக்கு கொடுங்க, இல்லாதவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அல்லேலூயா. கொடுக்கறதுல ஒரு பெரிய சந்தோஷம். ஆண்டவருக்கே பாருங்க, கொடுக்கறதுல ரொம்ப சந்தோஷம். சாத்தான் கேட்கான், இந்த இது 2000 பண்ணிக்குள்ளே போட்டு போய் போயிரு போயிரு போய் என்னத்தை அவங்க சொல்கிறான் பாருங்க. ஏசப்பாட்டே வந்து பூமி அதில் உள்ள எல்லா மகிமையும் எனக்கு என்ன செய்திருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. கொடுக்கறதுல ஆண்டவர் மிஞ்சவே முடியாது. அல்லேலூயா. ஆமாம், கொடுக்கறதுல ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கு. அதிக சந்தோஷத்தை கர்த்தர் தருவார். இந்த மாதம் கர்த்தர் நமக்கு அந்த சந்தோஷத்தை தருவார். எத்தனை பேருக்கு இந்த சந்தோஷம் வேணும்? அல்லேலூயா. என் போன்ற ஊழியர்களுக்கு வாங்குறதுல ஒரு சந்தோஷம் இருக்கும். எப்படியாவது விசுவாசிகளை பாட்டு பாடி, ஆமாம், அடிச்சு கறக்கிற மாட்டை அடிச்சு கறக்கணும், பாடி கறக்கிற மாட்டை பாடி கறக்கணும், அப்புறம் இதை அடிச்சு கறக்கிற மாட்டை அடிச்சு கறக்கணும், ஆடி கறக்கிற மாட்டை ஆடி கறக்கணும், பாடி கறக்கிற மாட்டை பாடி கறக்கணும், சிலது காலை கெட்டி போட்டு கறக்கணும். அது எல்லாத்துக்கும் எங்கள் ஊழியக்காரங்க ரொம்ப பழக்கம். ஞாயிற்றுக்கிழமை ஆயிட்டுன்னா எது முன்னுக்கு வருதோ வரலையோ, காணிக்கை பெட்டி சவு பெட்டி மாதிரி முன்னுக்கு வந்துடும்.
எதுக்கு பாட்டு நல்ல பாட்டு பாடுறாங்களோ பாடல, காணிக்கைக்கு ஒரு நல்ல பாட்டு பாடிடுவாங்க. பாடி ஜனங்களை லைன்ல நிறுத்தி எப்படியாவது ஒரு கறவை கறந்தா தான் அது கொண்டு அது கையில் இருக்க 10 ரூபா 20 ரூபா தாளை எப்படியாவது வாங்கிடணும். ஊழியக்காரருடைய திட்டத்தில் ஒரு திட்டம் என்னன்னா, எது எப்படி ஆனாலும் சரி பரவாயில்லை, போகும்போது நடந்தே போனாலும் சரி, போக வழி இல்லாமலே இருந்தாலும் சரி, பாட்டை பாடி என்ன நீயாது அந்த 10 ரூபா சக்கரத்தையும் 20 ரூபா சக்கரத்தையும் என்ன செய்யணும், வாங்கிடணும். திருப்பி எப்படி 100 ரூபா தாளா 500 ரூபா தாளும் விழும். அது மறுவாரம் திங்கக்கிழமையிலேருந்தே இந்த 10 ரூபா தாளெல்லாம் பாஸ்டருக்காகவே ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அதுவும் பழைய தாளா, செலவழிக்க முடியாத தாளா, கொடுக்க முடியாத தாள் நிறைய வச்சுருப்பாங்க. ஏன் அப்படி வச்சுருக்கிறாங்கன்னா, பாஸ்டர் அப்போ அப்படி அதை சேர்த்து வச்சுருக்கும் போது பாஸ்டர் கையிலையும் காசு இருக்குன்னு இருக்கும். அது அவங்களுடைய ஐடியா, நல்ல ஐடியா தானே. கடையில் கொண்டு போய் செலவழிக்க முடியாது. பாஸ்டர் கையில் 5 ரூபா 10 ரூபா 10 ரூபா 20 ரூபா தாள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். கொடுக்கறதுல ஒரு சந்தோஷம். 4 5 எரேமியாவுடைய புஸ்தகம் 15:16. எரேமியா 15:16 சீக்கிரம் வாசிங்க.
உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே அவைகளை உட்கொண்டேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும்.
ஆமா, தேவனுடைய வார்த்தைகள், நல்ல உபதேசம், நல்ல வெளிப்பாடு நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம். பாருங்க, நல்ல வெளிப்பாடு, நல்ல உபதேசம் நமக்கு என்னது, ஒரு பெரிய சந்தோஷம். சில நேரம் நல்ல வெளிப்பாடுகள்லாம் கேட்கும்போது அப்படி ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும். ஆமா, மரியாளின் வாழ்த்துதலை கேட்டபோது எலிசபெத்தின் வயிற்றுக்குள் இருந்த குழந்தை களிப்பாய் துள்ளிற்று. பார்த்தீங்களா? அது வாய்ப்பு. நல்ல வசனங்கள் வாசித்து, நல்ல வேதத்தை தியானிச்சு, நல்ல வெளிப்பாடுகள் கிடைக்கும் போது, நல்ல பிரசங்கம் கிடைக்கும் போது ஒரு பெரிய சந்தோஷம். இப்போ விசுவாசிகள்ல நிறைய பேர் ஆண்டோடைய கிருபையினால ஆலயங்களுக்கு வந்து எங்களுடைய பிரசங்கங்கள் சரியில்லாததுனால கண்மூடி நல்ல சொப்பனத்தின் மூலமாக, தரிசனத்தின் மூலமாக நல்ல தேவனுடைய வார்த்தைகளை வாங்குறாங்க. கூட்டம் முடிஞ்சு போகும்போது கேட்டால் அழகாக சொல்கிறாங்க, இன்னைக்கு கூட்டம் நான் ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்துச்சு, கர்த்தரே உங்ககிட்ட பேசினார். ஆமாம், ஆராதனையில் இருக்கும்போது நான் கொஞ்ச நேரம் தூங்குனேன், கர்த்தர் எனக்கு நல்லா பேசினார். என்ன பேசினார்? நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன்னு சொன்னார். நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், இளைப்பாறிட்டு தானே இருந்தேன். இல்லை, என்ன இளைப்பாறுதல் தருவேன்? எப்போ தருவீங்க? அடுத்த வாரம் நீ பாட்டு நேரத்திலே தூங்குறதுக்கு விதத்தில் உதவி செய்வேன். புரியுதா உங்களுக்கு? பிரசங்கம் புரியுதா உங்களுக்கு? வசனம் கிடைத்த உடனே நான் உட்கொண்டேன். அது எனக்கு எப்படி இருந்துச்சு? சந்தோஷமா இருந்துச்சு. நல்ல உபதேசம், நல்ல வசனம், நல்ல வெளிப்பாடு, ஒரு பெரிய சந்தோஷம். 6 மத்தேயு சுவிசேஷம் 28:8. மத்தேயு சுவிசேஷம் 28:8 வாசியா.
அவர்கள் பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும் விட்டு சீக்கிரமாய் புறப்பட்டு அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க ஓடினார்கள்.
போதும், ஏசப்பா உயிர் தெழுந்தார் அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம். ஆண்டவரா ஏசப்பா உயிரோடு இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம். இன்றைக்கு அநேகருக்குள்ள ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் அப்படிங்கிற எண்ணமே இல்லை. சும்மா அப்படி பேசிக்கிடுறாங்க, ஏசப்பா உயிர் தெழுந்தார் உயிர் தெழுந்தார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வாசிங்க, 6வது வசனத்தை வாசிங்க.
அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.
தாம் சொன்னபடியே உயிர் தெழுந்தார். சொன்னபடியே உயிர் தெழுந்தார். மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உலகத்தின் முடிவு பரியந்த சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஆண்டோடைய பிள்ளைகளுடைய லைஃப்ல ஏசப்பா உயிரோடு இருக்கிறது ஒரு பெரிய சந்தோஷம். உயிரோடு இருக்கிறாரா? உயிரோடு இருக்கிறவரை மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன? உயிரோடு இருக்கிற ஆண்டவர் என் கூட இருக்கிறார். அடிக்கடி சொல்லும் ஒரு வார்த்தை, அவர் உயிரோடு தான் இருக்கார். யாரு? ஏசப்பா. செத்தா போயிட்டாங்க, செத்தா போயிட்டாங்க. பெத்த தாய் தகப்பன் செத்து போயிட்டாங்க. நல்லா தான் நேசிச்சாங்க, செத்து போயிட்டாங்க. ஏசப்பா சாகல, உயிரோடு இருக்கிறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் செத்தாலும் ஏசப்பா சாகல. அல்லேலூயா, பிரைஸ் the Lord. 7, எது சந்தோஷம்? மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 11 12 வாசித்தால், மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 11 12 வாசித்தால், வாசிங்க.
என்னிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். சந்தோஷப்பட்டு களிகூருங்கள்.
சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்கள், ஆனால் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். நம்ம ஆலயத்துக்கு வாங்கின இடத்தை குறித்து சமீபமாக ஒரு கருத்து ஒரு தெய்வ பிள்ளை மூலம் கேட்டோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம ஆலயத்துக்கு இடம் வாங்குறத குறித்த விஷயம் இங்கே எனக்கு முன்னால் இருக்க எல்லாருக்குமே தெரியும். சபையில் கூட பெருசாக என்ன செய்யலை, அறிவிக்கலை, ரொம்ப பெருசாக அதை சொல்லலை. அதுக்காக ரொம்ப உபவாசம் எடுத்து காசு தாங்க அப்படியெல்லாம் கேட்கக்கூடிய இடமே இல்லை. நார்மலாக நமக்கு இடம் வாங்கினா இவ்வளோ இருக்குது, இவ்வளோ இவ்வளோ நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்திருக்கோம். ஆனால் அதை குறித்து சிலர் சொல்கிறாங்களா, நம்ம இது சிஎஸ்எஸ் சபையிலெல்லாம் சொல்லி கூட டொனேஷன் மாதிரி பிரித்தோன்னு சொல்லி. எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம். என் நாமத்தின் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவிதமான தீமையான மொழிகளை பொய்யாய் சொல்வார்கள், ஆனால் சந்தோஷப்பட்டு சந்தோஷப்பட்டு. ஆமாம், நீ ஏமாத்தி சொத்து சேர்த்து வச்சிருக்கான், சொத்தா இது? எவ்வளோ நல்ல வார்த்தை, எப்படி சந்தோஷமா இருக்கு. அல்லேலூயா. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதமான வார்த்தை. அல்லேலூயா. இப்படி சிலதெல்லாம் சொல்லுவாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே பாடுபட்ட கிறிஸ்துவினிடத்தில் புறப்பட்டு போக கடவோம். இந்த மார்க்கத்துக்குள்ள வந்த பிற்பாடு நமக்கு நிந்தைங்கிறது ஒரு பெரிய சொத்து, சந்தோஷம். அல்லேலூயா. ஆமாம், நம்மளை பல விதத்தில் பல காரியங்கள் சொல்லும்போது உடனே அன்னைக்கு இறைச்செல்லாம் வாங்கி எடுத்து பாயசெல்லாம் வச்சு நல்லா சாப்பிடணும். சில நேரம் சில சகோதரிமாரை குறித்து சில சகோதரர்கள் சொல்லுவாங்க, ஆமாம் பெரிய பாடுபட்டா, பெரிய வேலை செய்தா, பெரிய சம்பாதிச்சா, ஆமாம் பெரியா கொண்டு வந்துட்டீங்க அப்படிம்பா. உடனே அவங்களுக்கு துக்கமாயிரும். சில சகோதரர்களை குறித்து சில ஆமாம் நீங்கள் அப்படிம்பாங்க. ரொம்ப சந்தோஷப்படணும். அல்லேலூயா. ஆமாம், நம்மளை குறித்து பல கருத்துக்கள் பல விதத்தில் பல திருச்சி பேசுகிறவங்களா இருந்து நாம் கேட்கும்போது சந்தோஷப்படணும். அல்லேலூயா. அது ஊழியத்திலே ஆனாலும் ஜீவியத்திலே ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படிப்பட்ட வார்த்தைகள் வரும்போது சந்தோஷப்படணும். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்திலே உங்கள் பலன் மிகுதியாயிரும். கர்த்தர் தந்த வாக்கு தத்தத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.